ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்குரியவர்களே, இன்றைய நாள் நமக்கு ஒரு அழகான குடும்பத்தை பற்றி நாம் சிந்திக்க போகிறோம். மார்த்தா, மரியாள், லாசரஸ் குடும்பம். இவருடைய திருவிழா 1749ஆம் ஆண்டிலிருந்து திருவழிபாட்டில் மார்த்தா, மரியாள், லாசர் திருவிழாவை சேர்க்கிறார்கள் திருவழிபாட்டில் கொண்டாடுவதற்காக. பிறகு 1916 2021 வரை மார்த்தாவை மட்டும் நினைவு நாளாக கொண்டாடப்பட்டிருக்கு. ஏனென்றால் ஒரு சின்ன குழப்பம் வருகிறது. காரணம், மார்த்தா மகதலேன் மரியாள், அந்த ஒரு சின்ன குழப்பம். ஆகையால் 2021க்கு பிறகு பாப்பரசர் பிரான்சிஸ் நன்றாக தெளிவுபடுத்துகிறார். மகதலேன் ஊரைச் சேர்ந்த மரியாள் என்பது வேறு, பெத்தனியா என்கின்ற குடும்பத்தை சார்ந்த மரியாள் என்பது வேறு. ஆகவே நாம் மார்த்தா, மரியாள், லாசரஸ் திருவிழாவை நாம் நினைவு நாளாக கொண்டாட வேண்டும் என்று அழைப்பு. மார்த்தாள், மரியாள், லாசரஸ் இயேசுக்கு பிடித்தமான குடும்பம், இயேசுக்கு நெஞ்சுக்கு நெருக்கமான குடும்பம். அப்படிதான் யோவான் அறிமுகம் செய்கிறார். இயேசு மார்த்தா, மரியாள், லாசரஸ் குடும்பத்தின் மேல் அன்பு கொண்டிருந்தார். The Jesus had the special love on the family of Martha, Maria, Lazarus. ஆக இயேசுக்கு நெருக்கமான குடும்பம். நம் குடும்பம் கூட இயேசுக்கு நெருக்கமான குடும்பமாக இருக்கதான் ஒரு அழகான அழைப்பு. இவர்களை பற்றி நாம் நினைவுக்கு வருகின்ற பொழுது என்ன நினைவுக்கு கொண்டு வரலாம்? They're completely known for the hospitality. விருந்தோம்பலுக்கு அழகான உரிய குடும்பமாக மாறுகிறது. விருந்தோம்பல் என்பது நம்முடைய உலக மரபிலும் சரி, தமிழ் மரபிலும் சரி, விவிலிய மரபிலும் சரி, விருந்தோம்பல் ஒரு முதன்மையான இடத்தை நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் கொடுக்கிறது. இந்த விருந்தோம்பலில் உறவினர்கள், நண்பர்களை தவிர்த்து எல்லோருக்கும் அனைவருக்கும் நாம் காட்டக்கூடிய அன்பு, உபசரிப்பு. ஆக இந்த விருந்தோம்பலில் கைமாறு இருக்காது, கொடுக்கல் வாங்கல் இருக்காது, வியாபாரம் எல்லாம் இருக்காது. ஆக இன்முகந்து நாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கக்கூடிய விருந்து உபசரிப்பு. இதில் நாம் இந்த மார்த்தா, மரியா, லாசருஸ் இந்த குடும்பம் பார் எக்ஸலன்ஸ் இந்த ஹாஸ்பிட்டாலிட்டி என்று நாம் சொல்லலாம். There are three types of hospitality. மூன்று வகையான விருந்தோம்பல்களில் இந்த மூன்று பேரும் இருந்திருக்கிறார்கள். நம்பர் 1 மார்த்தா. மார்த்தாள் பணிபுரிவதில் விருந்தோம்பல், த ஹாஸ்பிட்டாலிட்டி ஆஃப் சர்வீஸ் என்று சொல்லலாம். பணிபுரிவதில் விருந்தோம்பல், அதாவது பிசிக்கல் ஹாஸ்பிட்டாலிட்டி.
ஆண்டவர் வருகிறார், உணவு தயார் செய்கிறார், பிறகு இல்லத்தையெல்லாம் தூய்மையாக வைத்துக் கொள்கிறார், உணவு பரிமாறுகிறார். ஆக totally taking care of the physical hospitality, முழுமையாக அந்த உடல் ரீதியாக பணிபுரியக்கூடிய நல்ல ஒரு மனசு, அதுவும் நமக்கு தேவைதான். ஆக நல்ல ஒரு அழகான குணம் நம்முடைய குடும்பத்திற்கு அழகான பண்பு, ஹாஸ்பிட்டாலிட்டி ஆஃப் the service, மற்றவர்களுக்கு பணிபுரியக்கூடிய ஒரு விருந்தோம்பல் கொண்ட குடும்பமாக நபராக இருப்பது. இரண்டாவது மரியாளுடைய விருந்தோம்பல் என்ன? ஹாஸ்பிட்டாலிட்டி ஆஃப் லிசனிங், செவி மடுக்கின்ற விருந்தோம்பல் இல்லையா? It's intellectual and spiritual. Martha physical, இவங்க இன்டலெக்சுவல் அண்ட் ஸ்பிரிச்சுவல். ஒரு அறிவு ரீதியான ஆன்மீக ரீதியான ஒரு விருந்தோம்பல், செவி மடுத்தல், ஆண்டவர் பேசுவதை காது கொடுத்து கேட்டல். ஆக இப்படிதான் சொல்லுங்க, மரியாள் இயேசுவின் காலடியில் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார். She was at the listening and the feet of Jesus. அப்படி என்றால் செவி மடுப்பது கூட அழகான விருந்தோம்பல் தான். நம்முடைய வாழ்க்கையில் அது ரொம்ப மிஸ் ஆகும். அடுத்தவர்கள் சொல்வதை கேட்பதே கிடையாது. கணவன் மனைவி பேசுவதை கேட்பது, மனைவி கணவன் பேசுவதை கேட்பது கிடையாது. Listening is also the beautiful gesture of the hospitality. ஆக நாம் செவி மடுத்தல், கூர்ந்து கவனித்தல், அடுத்தவர்கள் என்ன சொல்ல வருகிற நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய உபசரிப்புகள் அல்லது கணவன் மனைவியுடைய வாழ்க்கையில் செவி மடுத்தல் கூட ஒரு அழகான விருந்தோம்பல். மூன்றாவது இறுதியாக லாசருஸ். லாசருஸுடைய விருந்தோம்பல் the hospitality of the friendship, நட்பு பாராட்டுகின்ற விருந்தோம்பல், ஒரு நல்ல பாண்ட் ஜீசஸ்க்கும் லாசரஸுக்கும். அதனால தான் லாசர் இறந்து கிடக்கிறார் என்று சொன்னவுடன், வாருங்கள் என் அன்பு நண்பன் லாசரை நான் சந்திக்க வேண்டும் என்கிறார். அதே போல லாசர் இறந்த கண்ணீர் விட்டு அழுகிறார் இல்லையா? 11ஆம் அதிகாரம் 35வது வார்த்தை யோவான் நற்செய்தி. கண்ணீர் விட்டு அப்போ எல்லாரும் பேசுவாங்க, பாருங்க லாசர் மேல் எவ்வளவு அன்பு, தன் நண்பன் மேல் எவ்வளவு அன்பு. ஆக ரொம்ப அழகான அந்த நட்பு ரொம்ப அழகாக பார்க்கப்படுகிறது எங்க லாசரஸுடைய அந்த குணத்தில். ஆக அன்பும் நட்பும் ஒன்றாக சேருகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இப்படி நல்ல ஒரு பண்போடு வாழ்ந்த ஒரு மூன்று நபர்கள், நல்ல பண்போடு வாழ்ந்த ஒரு அழகான ஃபேமிலி. ஆக நம்ம எல்லோரும் ஒரு குடும்பமாக இருக்கின்றோம். நம் குடும்பம் இயேசுவின் குடும்பமாக, நம் குடும்பம் அன்பின் குடும்பமாக, நம் குடும்பம் விருந்தோம்பலின் குடும்பமாக மாற இந்த நாளில் நாம் செபிப்போம். இறைவனுக்கு உகந்த விதத்தில் நம் குடும்பம் இயேசுவின் குடும்பமாக மாறதான் கடவுள் நமக்கு கொடுக்கிற அழைப்பு. நம் குடும்பங்களெல்லாம் இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க திருப்பலியில் நாம் செபிப்போம்.